இன்றைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனே தட்டி விட்டுருங்க. உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம கார்த்தி அந்த ரூபஸ்ரீயை வச்சு மிரட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா, பயங்கரமான பங்கம் அந்த சீனை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு தேவை உன்கிட்ட இருந்து உண்மை வாங்கணும், அது இதுன்னு எதுவுமே கிடையாது. எனக்கு பல்லவி வந்து அங்கே பாடணும், நீ எப்பேற்பட்ட கோல்மால்தனம் பண்ணுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னை அமுச்சு விட்றதுக்காக ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிவிட்டு அதுக்கடுத்து நீ என்னென்ன பிளான் போடுவேன்னு நான் அனுபவித்து பார்த்துட்டேன். அதனால் நான் சொன்னதை வந்துட்டு ஒழுங்காக செஞ்சேன்னா உன் பாட்டி உயிரோடு வருவாங்க அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் தேவையில்லாமல் வந்து மிரட்டிட்டு இருக்கீங்க சார், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்ல, நானும் தான் நீ இப்படிலாம் கோல்மால்தனம் பண்ணுவேன்னு எதிர்பார்க்கல, சரி போனால் போதுன்னு விட்டுட்டு இருந்தா ரொம்ப ஓவராக ஆட ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இப்போ என்னை பற்றி தெரியுதா, இவன் வந்துட்டு சாஃப்டாக இருக்கானே சரி விட்டுட்டு போயிடுவான், நம்ம எது சொன்னாலும் நம்புவான் அப்படின்னு நினச்சி தானே என்னை ஏமாத்தலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. நானும் உங்கள் அளவுக்கு இறங்கி கிரிமினலாக யோசிக்க ஆரம்பித்தேன்னு வையி, இந்நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் தடம் தெரியாமல் போயிருப்பீங்க. என்னைக்கோ நான் பல்லவியை கண்டுபிடிச்சிருப்பேன். எனக்கு அப்படி மற்றவங்களை கஷ்டப்படுத்தி இந்த எந்த விஷயம் தெரிய வேணாம்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வர வர ரொம்ப தான் ஆட்டம் ஆடுறீங்க, இதை எப்படி விட்டுறக்கூடாது, இந்த விஷயத்தை முடிச்சு விட்டுறணும்னு தான் வந்தேன். ஒழுங்காக வந்துட்டு பல்லவியை பாட வைப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னால் முடியாது சார் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ சொல்லிடுறாங்க. நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தா கேட்க மாட்டே, டேய் ராஜா நீ ஆரம்பிடா அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி இங்கே பாரு, உன் பேத்திக்கு உன் மேலே அக்கறை கிடையாது, இப்படி நாங்கள் எதுக்கு அக்கறைப்படணும் அப்படின்னு சொல்ல, டேய் டேய் விட்டுடுடா பாவம்டா, நான் இன்னும் அனுபவிக்க வேண்டியதை கூட அனுபவிக்கலடா, எனக்கு வந்துட்டு வயசெல்லாம் ஆகலடா, விட்டுடுடா டேய் டேய் விட்டுடுடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்ச, அது நீ உன் பேத்திக்கிட்டெல்லாம் பாட்டி கெஞ்சணும், அவளே வந்துட்டு உன்னை காப்பாற்றணும்னு நினைக்க மாட்டிக்கால்ல, இப்போ வந்துட்டு நீ எரிஞ்சு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உருகி வெண்ணையாக போகிறேன்னு பாரேன் அப்படின்னு சொல்ல, டேய் ரூபஸ்ரீ என்ன இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துடி, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ அலறாங்க. சார் விட்டுருங்க சார், நான் வந்துட்டு எப்படியாவது அவங்க பாட வைக்க கூப்பிட்றேன் சார், ப்ளீஸ் சார் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல, நான் அப்படி போனதுக்கப்புறம் மறுபடியும் என்னை ஏதாவது ஏமாத்தலான்னு பிளான் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ கேட்க, சார் எங்கள் பாட்டி எனக்கு ரொம்ப முக்கியம் சார், எங்கள் பாட்டி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, கண்டிப்பாக நான் அப்படி எதுவுமே பிளான் பண்ண மாட்டேன் சார், சத்தியமாக நான் பல்லவியை அங்கே பாட வர வைப்பேன் சார் அப்படின்னு சொல்ல, சரி இதுக்கு பின்னாடி நான் இருக்கேன்னு தெரியவே கூடாது, பல்லவி கண்டிப்பாக அந்த அன்னை தெரசா காப்பகத்தில் வந்து பாடணும், நான் அவங்க யாருன்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதான் உனக்கு கொடுத்த லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீக்கு அங்கே தக தகன்னு இருக்கு. நல்ல வேளை கிளவி இப்போதைக்கு நீ பொழைச்ச, ஆனால் நீ உடனே வீடு போய் சேர மாட்டே, கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அந்த சைடு ஃபன் பண்ணிட்டு இருக்காரு கோகிலா வச்சு. கோகிலா உனக்கு இதெல்லாம் தேவைதாண்டி, கொஞ்சம் நெஞ்ச வாயா பேசுன நீ லைட்டு மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருந்த கார்த்தியை எப்படிலாம் நீ ஆஃப் பண்ணி விட்ட, அதுக்கு தாண்டி உனக்கு இப்போ அப்படின்ற மாதிரி அந்த சைடு ராஜா வச்சு செஞ்சுட்டு இருக்காரு. இங்கிட்டு வந்துட்டு ரூபஸ்ரீயை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியவே இல்லையே, தேவையில்லாமல் அந்த ஐஸ்வர்யாக்கா பேச்சை கேட்டு நம்ம இந்த பிரச்சனையில் இறங்கிட்டோமோ, அன்னைக்கே தீபா தான் பல்லவின்ற உண்மையை சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு இருந்திருக்கலாம், இந்த ஐஸ்வர்யாக்கா தான் புதுசாக ஒரு பல்லவியை கொண்டு வரேன்னு இப்படி நம்மளை கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. இப்போ என்ன செய்யறது, ஐஸ்வர்யா கிட்டே பேசாமல் சொல்லிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரூபஸ்ரீ யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேணாம் இல்லாட்டி ஐஸ்வர்யா கிட்ட சொன்னால் அவ்வளோதான், அவங்க ஏதாவது புதுசாக பிளான் போடுறேன்னு பிளானை போட்டு இதுலேயும் நம்மளை சிக்க வச்சு நம்ம பாட்டியை உசுரோட கொளுத்துனாலும் கொளுத்திடுவாங்க. இந்த கார்த்திகை பற்றி தெரிஞ்சதான் இவன் சரியான ஆளாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே இதுக்கு ஒரு வழியே கிடையாது, தீபா கிட்ட தான் நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாக்கு தான் கால் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அந்த சைடு தீபா உட்காந்துட்டு இருக்க மீனாட்சி தீபாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன தீபா இன்னைக்கு ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு சொல்ல, இல்லை கார்த்திக் சார் காலையிலே வெள்ளனா எங்கேயோ கிளம்பிட்டாங்க, அதனால நானும் லீவு போட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கே வீட்டில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா அப்படின்னு சொல்ல ரூபஸ்ரீ கால் பண்ணுறாங்க. என்னாச்சு தீபா அப்படின்னு கேட்க, அக்கா அவ தான்க்கா கால் பண்ணுறா அப்படின்னது, யார் அந்த ரூபாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அதான் நீ பாட வர மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு உனக்கே கால் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, தெரியலையேக்கா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்கா. ஃபோனை அட்டன் பண்ணல. அந்த சைடு ரூபா, ஐயோ தீபா உனக்கு இருக்குடி நேரம் பார்த்து காலை வாரி விடுறியா, ஃபோனை அட்டன் பண்ணி தொலையேண்டி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே துடிச்சிக்கிட்டு இருக்க. மறுபடியும் வந்துட்டு ஃபோன் பண்ண என்ன பண்ணேன்னு தெரியாமல் மறுபடியும் தீபா அட்டன் பண்ணுறாங்க. எதுக்கு எனக்கு தேவையில்லாமல் கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நான் தான் வந்துட்டு நீங்கள் எங்கே பாட கூப்பிட்டாலும் வரமாட்டேன், இனிமேல் என்னை பாடவும் கூப்பிடாதீங்க நான் சொல்லிட்டேன்ல, எதுக்கு தேவையில்லாமல் கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, தீபா ரொம்ப அர்ஜென்ட் தீபா, ப்ளீஸ் தீபா, இந்த ஒரு டைம் தான் தீபா, இதுக்கடுத்து நான் உன்னை எப்போவுமே கூப்பிட மாட்டேன், இது சத்தியம் தீபா அப்படின்னு சொல்லிட்டு ரூபாவும் எவ்வளவோ கெஞ்சுறாங்க. நான் உங்களை நம்பவே மாட்டேன், இப்படி தான் நம்ப வச்சு கடைசியில் என்னை ஏமாத்திடுவீங்க, நான் கண்டிப்பாக பாட வரமாட்டேன், வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லிடுறேன். தீபா ப்ளீஸ் தீபா இங்கே பாரு, நீ மட்டும் இப்போ பாட வரலன்னா கண்டிப்பாக நான் வீட்டில் வந்து எல்லார் முன்னாடியும் சொல்லி உன்னை கூட்டு போக வேண்டியதாக இருக்கும், நீ தான் பல்லவின்ற உண்மை எல்லார் முன்னாடியுமே வந்து சொல்லிடுவேன், எங்களை சத்தியம் பண்ணி கொடுத்தா அதை கூட மறந்துட்டியா நீ, அது மட்டும் கிடையாது, முன்னாடி நீ பல்லவின்னு தெரிஞ்சால் கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது, இப்போ நீ கொஞ்சம் நஞ்ச பிரச்சனையாக பண்ணி வச்சிருக்க, கார்த்திக் சாரை ஏமாற்றி அவருக்கு எதிராகவே பாட்டு பாடி சிதம்பரத்துக்கிட்ட வந்துட்டு சவால் விட்டு இப்படி எவ்வளவோ இருக்குது, அப்படி வந்துட்டு நீ சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்க. இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் வந்துட்டு நான் தான் பல்லவின்னு மட்டும் சொன்னேன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும் நினச்சி பார்த்தியா, உன்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்ல, மேடம் இங்கே பாருங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ தீபா நீ வந்துட்டு ஏன் தீபா புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்க, ஐயோ நான் இப்போ இவர்கிட்ட என்ன சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல், தீபா உன் காலில் கூட விழுகிறேன் தீபா, ப்ளீஸ் தீபா இந்த ஒரு தடவை பாடு தீபா, இல்லாட்டி நான் உங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச மான மரியாதை எல்லாமே பேரும் எங்களை அசிங்கப்படுத்திடுவாங்க தீபா, நாங்கள் குடும்பத்தோட சாக வேண்டியதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ண தீபாவுக்கு வேறு வழி தெரியாமல் முழிச்சிட்டே இருக்காங்க. அந்த சைடு ரூபஸ்ரீ விடுவனான தீபா எனக்காக பாடு தீபா, இந்த ஒரு தடவை பாடு தீபா, அதுக்கடுத்து உன்னை பாடவே கூப்பிட மாட்டேன் தீபா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த சைடு ரியாக்ஷனில் தலையில் அடிச்சுக்கிறது, இவளை திட்டுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது. பார்க்கல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரிலாம் இன்றைக்கி ஸ்டோரியில் வரலான்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னொன்று என்னென்னா, ரூபஸ்ரீ தெரியாமல் தீபாவை பாட கூப்பிட்றதெல்லாம் ஓகே, சீரியல் அந்த மாதிரி ஒரு சீன்ஸ் எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஒருவேளை பாட சம்மதிச்சு அவங்க வந்துடுறாங்கன்னே வச்சுக்கலாம். பட் கார்த்தி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா கார்த்தி வந்துட்டு எதையுமே தீபா கிட்ட மறைக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த பல்லவியை வந்துட்டு பாட ரூபஸ்ரீயை ஏற்பாடு பண்ணியிருக்கணும், அதையும் வந்துட்டு சொன்னதுனால தான் பிளானே சொதப்பிடுச்சு.